வணக்கம். இந்த வீடியோவில் மிடில் கிளாஸ் அப்படிங்கிற ஒரு ட்ராப்பில் மாட்டிகிட்டு இருக்கிற நம்ம எல்லாரும் அடுத்ததாக பணக்காரனாக ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து ஒரு 10 விதமான உண்மைகள் வந்து நம்மளை வந்து தடுக்குது. அது என்ன 10 விதமான உண்மைகள் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் பணம் சம்மந்தப்பட்ட பண சேமிப்பு, பண முதலீடு, money saving challenges, gold saving challenges இந்த மாதிரி ஃபைனான்ஸ் ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம சேனல் வீடியோஸ் இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம நாட்டில் 80% சொத்துக்கள் வந்து 20% இருக்கின்ற பணக்காரர்கள்கிட்ட தான் இருக்குது. மீதி இருக்கிற 20% சொத்து தான் 80% மக்கள்கிட்ட இருக்குது. அப்போது அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் அந்த 80% இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் மக்கள் தான் ரொம்பவே அதிகம். இந்த மாதிரி மிடில் கிளாஸ் மக்கள் வந்து கீழேயும் இறங்க முடியாமல் மேலே பணக்காரராகவும் ஏற முடியாமல் ஒரு மாதிரி நடுநிலையில் மாட்டிட்டு முழிச்சிட்ருக்காங்க. இந்த மாதிரி மிடில் கிளாஸ் ட்ராப்பில் மாட்டிகிட்டு இருக்கவங்கெல்லாம் வந்து ஒரு 10 விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். அந்த விஷயங்களை வந்து அவங்க கரெக்ட் பண்ணிக்கிட்டாலே வந்து அடுத்த லெவல் அவங்க முன்னேறி பணக்காரராக ஆக முடியும். அது என்ன 10 விஷயங்கள் அப்படின்னு இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். முதல் உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, living paycheck to paycheck. அதாவது இப்போ நமக்கு ஒரு மாதம் வருமானம் வருது அப்படின்னா அந்த வருமானத்தை வந்து நம்ம எல்லா விதமாக செலவழிச்சிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு அடுத்தது ஐயோ காசு எல்லாமே முடிஞ்சு போச்சு, அடுத்த வருமானம் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது. இந்த மாதம் வர வருமானம் அப்படியே அவ்வளோத்தையும் செலவழிச்சிடுறது, அந்த வருமானம் தாண்டியும் நம்ம செலவு பண்ணுறது. இந்த மாதிரி கண்டிப்பாக இருக்கவே கூடாது. ஒரு வருமானம் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டே நம்ம பட்ஜெட் போட்டு ஃபஸ்ட்டு சேவிங்ஸ்க்கு ஒதுக்கி வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் இந்த அமௌண்ட்டை தான் நான் செலவழிக்க போகிறேன் அப்படின்னு பட்ஜெட் பண்ணி ஒரு லிமிட் வச்சு ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம செலவழிக்கணும். இந்த மாதிரி வருமானத்தை நம்பியே வந்து ஒவ்வொரு மாதமும் ஓடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வந்து நம்மளால் அடுத்த லெவல் பணக்காரராக ஆக முடியாது. ரெண்டாவது உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பணக்காரர்கள்லாம் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க நார்மலாக வந்து டே டு டே வாழ்க்கை வாழ்ந்துட்டு எந்த ரிஸ்க்குமே இல்லாமல் அந்த மாதிரி அவங்க பணக்காரராக கண்டிப்பாக ஆயிருக்கவே முடியாது. ஒரு லெவல் ஆஃப் ரிஸ்க்காவது அவங்க எடுத்தனால தான் வந்து இந்த அளவுக்கு பணக்காரராக ஆயிருக்காங்க. அப்போ அதுக்காக நம்மளோட காசு எல்லாத்தையும் ஒரு புது பிஸ்னஸில் போடணும், அவ்வளோத்தையும் கொண்டு போய் ஒரு ரிஸ்க்கான ஒரு இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அதாவது நம்ம வந்து ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க் எடுக்கணும். இப்போது நம்ம உதாரணத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம்னா, மிடில் கிளாஸ் மக்கள் எல்லாரும் முதல்ல சேவிங்ஸ்ன்னு பண்ணுறது வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் மட்டும்தான். ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்பவே கம்மியாக தான் வருது. அப்போ அது வந்து ஒரு ரிஸ்க் இல்லாத ஒரு சேவிங்ஸ். ஆனால் அந்த அளவுக்கு வந்து நமக்கு ரிட்டர்ன்ஸ் வராது. அப்போ நமக்கு எங்கே வந்து நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு அதிகமாக ரிஸ்க் எடுக்கிறோமோ அங்கே தான் ஓரளவுக்கு அதிகமாக நமக்கு ரிட்டர்ன்ஸ் வரும், நம்மளாலையும் பெரிய பணத்தை சம்பாதிக்க முடியும். அப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ ஸ்டாக் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அந்த மாதிரிலாம் இருக்குது. அதில் வந்து அதுலேயும் ஃபுல் அமௌண்ட்டே போடாமல் ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க், ஓகே இந்த அளவுக்கு நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு நம்ம வந்து ஒரு ரிஸ்க் எடுத்து பார்த்தா தான் வந்து நம்மளால் பணத்தை வளர வைக்க முடியும், நம்மளும் பணக்காரராக ஆக முடியும்.
அடுத்தது மூணாவது உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லாங் டேர்ம் பற்றி கவலைப்படுறதே கிடையாது மிடில் கிளாஸ் மக்கள். அதாவது இன்றைக்கி நடக்குதா, இந்த மாதம் சம்பளம் வருதா, இந்த மாதம் நான் செலவழிக்கிறேன்னா சந்தோஷமாக இருக்கிறேன்னா போதும், அவ்வளோதான். எனக்கு 5 வருஷம் கழித்து என் குழந்தையோட காலேஜ் இருக்குது, 10 வருஷம் கழித்து என் குழந்தையோட கல்யாணம் இருக்குது, 20 வருஷம் கழித்து எங்களோட ரிட்டையர்மெண்ட் இருக்குது. இந்த மாதிரி நம்ம லாங் டேர்முக்கு நம்ம வந்து யோசித்து பார்க்கணும். சரி, இதுக்கு நான் என்ன மாதிரி பணத்தை சேமித்து வைக்கிறேன், இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சி வந்துச்சுன்னா என்கிட்ட இன்சூரன்ஸ் இருக்கா, எனக்கு வந்து காசு இருக்குதா இதை மீட் அவுட் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி நம்ம லாங் டேர்ம் ஒரு கோல் வச்சா அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் வந்து பணத்தை சேமிக்க முடியும், நம்மளால் ஒரு பணக்கார ஆகிறதுக்கான அடுத்த ஸ்டெப்பும் எடுத்து வைக்க முடியும். இந்த மாதிரி கோல் இல்லாமலே இருந்துகிட்டே இருந்தோம்னா மாதம் மாதம் வர வருமானம் அப்படியே செலவழிஞ்சிட்டே தான் இருக்கும். நம்மளால் இதே மிடில் கிளாஸ் ட்ராப்பில் தான் மாட்டிகிட்டு இருப்போம். அடுத்தது நாலாவது உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒருத்தரோட வருமானத்தை மட்டும் நம்பி இருக்கிறது. அதாவது குடும்பத் தலைவர் மட்டும் வந்து சம்பாதிக்கிறது. அந்த மாதிரி இல்லாமல் அந்த குடும்பத் தலைவரே பார்ட் டைம் ஒர்க் போகலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஒய்ஃபும் சேர்ந்து வேறு ஏதாவது ஒரு ஜாபுக்கு போகலாம். இல்லைன்னா சின்னது வீட்டில் இருந்தே பிஸ்னஸ் பண்ணலாம். இல்லைன்னா டெய்லரிங், இந்த மாதிரி ஏதாவது ஒரு சின்ன வேலைகள் பார்த்தோன்னா இன்னொரு வகையிலையும் நமக்கு இன்கம் வரும்போது அந்த இன்கம்மை வந்து நம்ம சேவிங்ஸாக மாற்றிட்டே வரலாம். அப்போ ஒருத்தர் சம்பாத்தியத்தை வச்சு நம்ம வந்து செலவழிக்கலாம். இது மூலமாகவும் நம்ம மிடில் கிளாஸ் ட்ராப்லேருந்து அடுத்த லெவலுக்கு முன்னேறலாம். அடுத்தது ஐந்தாவது உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு வருமானம் வருது அப்படின்னா உடனே எல்லாத்தையுமே எடுத்து என்னென்ன தேவையோ அதெல்லாம் செலவழிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் சேவிங்ஸ் பற்றி யோசிச்சு பார்க்குறது. ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. வருமானம் வந்த உடனே ஒரு பகுதியை வந்து சேவிங்ஸில் போட்டதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம செலவழிக்கிறத பற்றியே யோசிக்க ஆரம்பிக்கணும். இப்போ சில பேருக்கு வந்து அடிக்ஷன் இருக்குது. அதாவது ஒரு புது ஃபோன் வந்தால் அந்த ஃபோனை நான் கண்டிப்பாக வாங்கணும். ஒரு இன்ஃப்ளூயன்சர் வந்து ஒரு பொருளை காட்டுறாங்கன்னா அந்த பொருளை வாங்கணும். ஒருத்தர் வந்து ஃபாரின் ட்ரிப் போகிறான்னா நானும் அந்த இடத்துக்கு போகணும். இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான அடிக்ஷன் இருக்குது. இதனால நம்ம தேவையில்லாமல் வந்து காசை வந்து செலவழிச்சிட்டே இருப்போம். இந்த மாதிரி பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு வந்து சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு காசே இருக்காது. அதனால் முதல்ல சேவிங்ஸ், அதுக்கப்புறம் தான் செலவழிக்கணும். அடுத்தது ஆறாவது உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு ஜாபுக்கு போயிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அந்த ஜாபில் அடுத்த லெவலுக்கு எப்படி முன்னேறது அப்படின்னு பார்க்கலாம். ஒரு புதுசாக ஸ்கில் செட் வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம். இல்லைன்னா வேறு பெட்டரான இடத்துல ஒரு நல்ல ஒரு ஜாப் கிடைக்குதா, நல்ல சம்பளம் கூட கிடைக்குதா, அந்த மாதிரி பார்க்கலாம். நம்ம டெய்லியுமே வந்து கொஞ்சம் நேரம் வந்து நமக்காக ஒதுக்கி நம்ம வந்து என்ன மாதிரி புதுசாக லேர்ன் பண்ணலாம், இல்லைன்னா புதுசாக ஒரு வந்து ஸ்கில் வந்து டெவலப் பண்ணலாம், இந்த மாதிரி பார்த்து நம்மளை வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு வரும், இல்லைன்னா ஒரு நல்ல பெட்டரான ஜாப் கிடைக்கும். அப்போ நமக்கு வருமானமும் கூடும். அப்போ நம்மளால் மிடில் கிளாஸ்லேருந்து அடுத்த லெவலுக்கு முன்னேறவும் முடியும். அடுத்தது ஏழாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துலையோ இல்லை வெளியிலையோ நம்ம வந்து ஒருத்தருக்கு வந்து இன்னும் கொஞ்சம் விஷயங்கள் தெரியுது அப்படின்னா நம்மளோட ஈகோ வந்து முதல்ல விட்டு கொடுக்கணும். அவங்கக்கிட்ட போய் எனக்கு இந்த விஷயம் தெரியாது, இதை கொஞ்சம் சொல்லி கொடுக்குறீங்களா, அந்த மாதிரி நம்ம வந்து மற்றவங்கக்கிட்ட வந்து புதுசாக லேர்ன் பண்ணணும். எனக்கு தான் எல்லாமே தெரியும், எனக்கு போதும் தெரிஞ்சதெல்லாம், நான் யார்ட்டையும் போய் வந்து எதையும் கேட்க மாட்டேன், அந்த மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. லேர்ன் பண்ணுறதுக்கு வந்து கண்டிப்பாக நம்மளோட ஈகோவை விட்டுட்டு நம்ம வந்து புதுசாக கற்றுக்கணும்.
அப்போ தான் வந்து அடுத்த லெவலுக்கு நம்மளால் முன்னேற முடியும். அடுத்தது எட்டாவது உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம வந்து ஒரு கார் வாங்குகிறோம், ஒரு பைக் வாங்குகிறோம், ஒரு டிவி வாங்குகிறோம், இந்த மாதிரி பெரிய கடைகளெல்லாம் போய் வாங்கும்போது நம்ம வந்து பார்கெயின் பண்ணுறதே கிடையாது. அவங்க எவ்வளோ சொல்கிறாங்களோ நம்ம வந்து ஒரு டீசென்சிக்கு நம்மளோட ஸ்டேட்டஸை பார்த்துட்டு உடனே இவ்வளோ சொல்கிறாங்களா உடனே நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துடுறது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ நம்ம இந்த பெரிய பொருட்கள்லாம் வாங்கும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய லெவலில் வந்து கடைகளில் வந்து மார்ஜின் வைப்பாங்க. அப்போ நம்ம முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து பேசி அதை வந்து குறைக்க வைக்கணும். அதில் வந்து நம்ம ரொம்ப ப்ரெஸ்டீஜ்லாம் பார்க்கக்கூடாது. ஆனால் அதே நேரத்தில் நம்ம வந்து ரோட்டோர கடையில் போய் சின்ன வியாபாரிகள் கிட்ட, இந்த மாதிரி ரோட்டோர வியாபாரிகள் கிட்டலாம் வந்து நம்ம பேரம் பேசுவோம். அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி பெரிய பொருட்கள் வாங்கும்போது நம்ம வந்து பேரம் பேசணும் அப்படின்னா நமக்கு பல ஆயிரங்களை வந்து நம்மளால் சேவ் பண்ண முடியும். அடுத்தது ஒன்பதாவது உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மிடில் கிளாஸ் மக்களாகி நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பணம்னாலே வந்து ஒரு பெரிய விஷயம் அந்த மாதிரி நம்ம நினச்சிக்குவோம். பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது, ஏன் பணத்துக்கு பின்னாடியே ஓடணும், நம்ம வந்து நிம்மதியாக இவ்வளோ இருந்தால் போதும், நம்மளுக்கு வந்து ரொம்ப பணத்தை நம்ம வந்து ரொம்பவே பேராசைப்படக்கூடாது, அந்த மாதிரி ஒரு தப்பான எண்ணம் வந்து நம்ம வச்சிட்ருக்கோம். ஆனால் அது அப்படி கிடையாது. நம்ம வந்து ரொம்ப பேராசைப்படக்கூடாது, ஆனால் அதே நேரத்தில் பணம் இல்லாமலும் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும். அந்த மாதிரி நம்ம எண்ணத்தை வந்து முதல்ல நம்மக்கிட்ட இருந்து எடுக்கணும். ஏன்னா இந்த காலத்தில் பணம் இருந்தால் தான் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸே இருக்கும். இந்த காலத்தில் என்னதான் சொந்தங்கள் பந்தங்கள் இருந்தாலுமே வந்து நம்ம கையில் வந்து காசு இல்லை அப்படின்னா எமர்ஜென்சி டைமில் யாருமே வந்து நிற்க மாட்டாங்க. அந்த பணம் தான் நமக்கு கை கொடுக்கும். அதனால பணம் வந்து வேண்டவே வேண்டாம் நம்மளுக்கு, நம்ம வாழ்க்கைக்கு அப்படின்னுங்கிற எண்ணத்தை வந்து நம்ம முதல்ல நம்ம மனசுலேருந்து எடுக்கணும். அடுத்தது பத்தாவது உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிடில் கிளாஸ் வாழ்க்கையினாலே இஎம்ஐ, கடன், பணத்தை செலவு பண்ணுறதுக்கு காசு இல்லை, வருமானம் கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்லேயே ஓடிட்டே இருக்கிற மாதிரி வாழ்க்கையாக தான் இருக்கும். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் நம்மளோட மன நிம்மதிக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் கொஞ்சம் வந்து நம்ம செலவழித்து நம்மளோட மனதை வந்து நிம்மதியாக வைக்கணும், நம்ம குடும்பத்தையும் நிம்மதியாக வைக்கணும். ஒரேடியாக ஓடிட்டே இருக்கக்கூடாது. அப்போ நம்ம லைஃப் வந்து ஓடி ஓடி கடைசியில் ஒரு நாள் முடிஞ்சிரும். அதனால நம்மளோட என்டர்டெயின்மெண்ட்டுக்காகவும் நம்ம வந்து கொஞ்சம் காசை ஒதுக்கி நம்ம வந்து பீஸ்ஃபுல்லாக இருந்தால் தான் நம்ம வந்து இந்த லெவல்லேருந்து அடுத்த லெவலுக்கு எப்படி முன்னேறது அப்படின்னு நம்மளால் கிளியராக யோசிக்க முடியும். சரி, இந்த வீடியோவில் மிடில் கிளாஸ் ட்ராப்பில் மாட்டிகிட்டு இருக்கிறதுக்கான 10 உண்மைகள் வந்து என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதை அவாய்ட் பண்ணால் நம்மளாலேயும் அடுத்த லெவலுக்கு முன்னேற முடியும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.